Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி வரை கட்டட அனுமதி இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வீடு கட்டலாம். ஸோ இந்த மாதிரியான திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்குப்படுத்துகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி வரையிலான கட்டடங்களுக்கு உடனடி அனுமதி அடுத்த மாதம் முதல் அமலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியீடை தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி, அதாவது ஜூலை பதிமூணாம் தேதி நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸ் தான். ஸோ இதை பற்றியான மேலும் விவரங்களும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் கட்டிட நிறைவுச் சான்றிதழ் இல்லாமல் மின் இணைப்பு வழங்கும் முறையை அமல்படுத்திய அரசு அடுத்ததாக மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை கட்டப்படும் கட்டிடங்களுக்கு சுய சான்றிதழ் முறையில் உடனடி அனுமதி வழங்கும் திட்டத்தை ஆகஸ்ட் முதல் அமல்படுத்த முடிவு செய்துள்ளது. அதாவது தமிழகத்தில் பார்த்திங்க அப்படின்னா கட்டிட நிறைவுச் சான்று இல்லாமலே வந்து மின் இணைப்பு வழங்கும் முறையை பார்த்திங்க அப்படின்னா இப்போ அமல்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாகவே உடனடியாக பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை கட்டப்படும் கட்டிடங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுயசான்று முறையில் உடனடியாக அனுமதி வழங்கி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்த நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் குறிப்பிட்ட அளவு கட்டிட அளவுகளுக்கு இனி கட்டிட நிறைவுச் சான்றிதழ் இல்லாமல் மின் இணைப்பு வழங்கும் திட்டத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இதையடுத்து குறிப்பிட்ட சில அளவுள்ள கட்டிடங்களுக்கு இனி பணி நிறைவுச் சான்றிதழ் வேண்டாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதினாலு மீட்டர், அதாவது நாற்பத்தி ஆறு அடி உயரம் மிகாமல் உள்ள எட்டு குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு, அதாவது எழுநூற்றி ஐம்பது சதுர மீட்டர், எட்டாயிரத்தி எழுபது சதுர அடின்னு சொல்லுவோம், பரப்பளவிற்கு உட்பட்ட வீடு, அது போக பார்த்திங்கன்னா பதினாலு மீட்டர் நாற்பத்தி ஆறு அடின்னு சொல்லுவோம், உயரம் மிகாமல் முந்நூறு சதுர மீட்டர், அதாவது மூணாயிரத்தி இரநூத்தி முப்பது சதுர அடின்னு சொல்கிறது, கட்டிட பரப்பளவிற்கு உட்பட்ட வணிக கட்டடங்கள் மற்றும் அனைத்து தொழிற்சாலை கட்டடங்களுக்கும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதெல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அதுக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கட்டட நிறைவுச் சான்றே இல்லாமல் வந்து தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வீடுகள், இதுக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா விலக்கு வந்து அளிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தற்போது கட்டிட வரைபட அனுமதி பெறுவதில் உள்ள சிக்கல்களை ஒட்டுமொத்தமாக களைவதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளது. கட்டிட வரைபட அனுமதி பெறுவதற்கு அதிக அளவு லஞ்சம், காலதாமதம் என மக்கள் சிக்கல்களை சந்திப்பதால் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரையுள்ள இடங்களுக்கு அதிகபட்சமாக மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி வரையும் ஏழு மீட்டர், அதாவது இருபத்தி மூணு அடி உயரம் வரை கட்டப்படும் கட்டிடங்களுக்கு அவர்கள் வழங்கும் சுய சான்றிதழ் அடிப்படையில் உடனடியாக அனுமதி வழங்கப்படும் என்று மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து அதாவது லஞ்சம், காலதாமதம் இந்த சிக்கல்கள்லாம் சந்திக்கிறதுனால இனிமேல் பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி வரை, அதாவது ஏழு மீட்டர் இருபத்தி மூணு அடின்னு சொல்லுவோம், உயரம் வரை கட்டப்படும் கட்டிடங்களுக்கு அவர்கள் வழங்கும் சுய சான்றிதழ் அடிப்படையிலே பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஏற்கனவே அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் நடந்தது. அந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருந்தாங்க, இந்த திட்டத்தை வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் அமல்படுத்த முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பட்ஜெட்டில் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இன்னொரு இருபது நாள் இருக்குது. இன்னொரு இருபது நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து தமிழகத்தில் செயல்படுத்த போகிறாங்க. இதற்கான ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நேற்று நடந்து முடிந்தது. கட்டிடங்கள் சுய சான்றிதழ் திட்டத்திற்கான விரிவான விதிமுறைகள் அடங்கிய அரசாணை அதிகபட்சம் இன்னும் பத்து நாட்களுக்குள் வெளியிடப்பட உள்ளதாகவும் அதன் பின் அடுத்த மாதம் முதல் செயல்படுத்த உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது இதுக்கான கூட்டம், ஆலோசனை கூட்டம் பார்த்திங்க அப்படின்னா நேற்று தான் தலைமைச் செயலகத்தில் நடந்துன்னு சொல்கிறாங்க. ஸோ கட்டிடங்களுக்கு சுய சான்றிதழ் திட்டத்திற்கான விரிவான விதிமுறைகள் அடங்கிய அரசாணை அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து நாளில் தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் முதல் இந்த திட்டம் வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின்படி பொதுமக்கள் வீடு கட்டுவதற்கான மனையின் விவரங்கள், உரிமை ஆவணங்கள், சாலையின் அகலங்கள், கட்டிட பரப்பளவு, உயரம் போன்ற விவரங்களுடன் சுய சான்றிதழ் இணைத்து அதற்கான இணையதளத்தில் விண்ணப்பித்தால் உடனே அனுமதி கிடைத்துவிடும். இதற்கு ஆன்லைனில் கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கும். கட்டணம் செலுத்தியவுடன் கட்டிட அனுமதி மற்றும் வரைபடங்கள் உடனடியாக பதிவிறக்கம் செய்ய முடியும். அதே நேரம் ஒரே ஒரு விதி இருக்கிறது, வீடு கட்டும் இடம் மனை அங்கீகாரம் பெற்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுய சான்றிதழ் முறையில் அனுமதி வழங்கினாலும் கட்டிட விதிமுறைகள் முழுமையாக பின்பற்ற வேண்டும். இதில் நிபந்தனைகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீடு கட்டுவதற்கான மனையின் விவரமாக இருக்கட்டும், உரிமை ஆவணம், சாலை அகலம், கட்டிட பரப்பளவு, அதோட உயரம் போன்ற விவரங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த சுய சான்றிதழோடு இணைத்து நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் இதுக்கான கட்டணம் நம்ம செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. கட்டணம் செலுத்திய உடனே பார்த்திங்க அப்படின்னா கட்டட அனுமதி மற்றும் வரைபடங்கள் உடனடியாக வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த வீடு கட்டுறதுக்கான இடம், மனை அங்கீகாரம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் ஆஸ் யூஷுவல் இருக்கிறது தான். சுய சான்றிதழ் முறையில் அனுமதி வழங்கினாலும் கட்டட விதிமுறைகள் பார்த்திங்க அப்படின்னா முழுமையாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் மாற்றம் இல்லை அப்படிங்கிறாங்க. சுய சான்றிதழ் மூலம் கட்டிட வரைபட அனுமதி வழங்கும் இந்த திட்டம் புதிதாக வீடு கட்டுபவர்கள் மட்டுமின்றி ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளிலும் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கும் பொருந்தும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஸோ இது புதிதாக வீடு கட்டுபவர்களுக்கு மட்டுமா அப்படின்னா அது மட்டும் இல்லை, புதிதாக வீடு கட்டுவங்களுக்கும் ஆல்ரெடியே இருக்கிற வீட்டை அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்து கட்டுறாங்க, கூடுதல் கட்டடம் கட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து டோட்டலாக ஒரு மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அந்த கட்டடம் கட்டுவதற்கான சுய சான்றிதழ் முறையில் அனுமதி பெறவும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி அதாவது இன்னொரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா இதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ அது வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நம்ம சேனலில் வீடியோவை மேக் பண்ணி போடுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.